அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரா அல் ஃபாத்திஹா. இந்த சூரா அல் ஃபாத்திஹா அனைவரும் அறிந்த ஒரு சூறாவாகும். இந்த சூறாவை முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய கடமையான உபரியான தொழுகையிலே ஒவ்வொருவரும் ஓதி வருகிறார்கள். இந்த சூறாவிலே மிகப்பெரிய பாடங்களும் படிப்பினைகளும் வழிகாட்டுதல்களும் மக்களுக்கு நிறையவே நிறைந்திருக்கின்றன என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். இந்த சூறாவிற்கு அல் ஃபாத்திஹா என்ற ஒரு பெயரும், அஷ்-ஷிஃபா என்ற ஒரு பெயரும், உம்முல் குர்ஆன் என்ற ஒரு பெயரும், மகத்துவம் மிக்கது என்ற ஒரு பெயரும் இந்த திருக்குர்ஆனுடைய இந்த சூறாவிற்கு உண்டு என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் பொழுது சொல்கிறான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ஆரம்பிக்கின்றான். இந்த சூறாவிலே அல்லாஹ் எதை சொல்ல வருகிறான் என்று சொன்னால், நீங்கள் புகழ்வதாக இருந்தால் ஒரு பூரணமான முழுமையான சிஃபாத்துகளை கொண்ட, பண்புகளை கொண்ட, முழுமையான ஆற்றலை கொண்ட ஒருவனை நீங்கள் புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ்வாகிய என்னையே புகழுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுத்தருகிறான். அல்ஹம்து லில்லா என்பதன் மூலமாக அல்லாஹ் அதை சுட்டி காட்டுகிறான். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், நீங்கள் என்னிடத்திலே ஏதாவது தேடுவதாக இருந்தால் நான் ரப்புல் ஆலமீனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து சொல்லுகிறான். உங்களுக்கு அன்பு வேண்டுமா, உங்களுக்கு ஆதரவு வேண்டுமா, நான் ரஹ்மானு ரஹீமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ஒருவருக்கு பயப்படுவதாக இருந்தால் நான் மாலிகி யௌமித்தீன், கியாம நாளின் அதிபதியாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இப்படி இந்த திருக்குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்கள் நமக்கு இந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தருகின்றன. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாஈன். ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாஈன், நஅபுது நாங்கள் வணங்குகிறோம், நாங்கள் வணங்குகிறோம், நாங்கள் உதவி தேடுகிறோம். உதவி தேடுதல் என்பது ஒரு வணக்கம் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அந்த உதவி தேடுதல் என்ற வணக்கத்தில் நாபுது நாங்கள் வணங்குகிறோம் என்ற வார்த்தைக்குள் அடங்கினாலும் அந்த இபாதத்தை செய்வதற்கு, அந்த வணக்கம் என்ற இபாதத்தை செய்வதற்கு அல்லாஹ்வுடைய உதவி தேவைப்படுவதனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், அதை தனியாக சொல்லி காட்டுகிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நஅபுது என்று சொல்ல வருவதன் மூலமாக அல்லாஹ் இன்னொன்றையும் சொல்ல வருகிறான். இபாதத்து இருக்கிறதே அது கூட்டாக, குறிப்பாக தொழுகை போன்ற வணக்கங்கள் இருக்கிறதே அது கூட்டாக செய்யப்பட வேண்டிய வணக்கம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்து மூலமாக அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இந்த ஆயத்துக்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இந்த நான்கு வசனங்களை நாம் பார்த்தால் இதிலே இன்னொன்றும் நமக்கு தென்படும். என்ன என்றால், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பிரார்த்தனையினுடைய ஆரம்பம் எப்படி இருக்க வேண்டும், பிரார்த்தனையினுடைய வழிமுறைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்திலே நமக்கு என்ன செய்கிறான், காட்டித் தருகிறான். இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்வதை போன்று என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ துவா செய்யக்கூடிய ஒருவர் முதலிலே நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்விற்கு என்ன தகுதியோ அந்த தகுதிகளை கொண்டு, அந்த புகழ்களை கொண்டு நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கு தான். அந்த அனைத்து புகழ்களும் என்னென்ன புகழ்கள் இருக்கிறதோ அனைத்து புகழ்களையும் சொல்லி காட்டி நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வை புகழ்ந்து நம்முடைய பிரார்த்தனைகளை ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து சொல்கிறான் அர் ரஹ்மானுர் ரஹீம் என்று சொல்கிறான். ரஹ்மானுர் ரஹீம் என்பது அல்லாஹ்வுடைய பண்புகளில், அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒரு பெயர் என்பதை நாம் என்ன செய்திருக்கிறோம், அறிந்து வைத்திருக்கின்றோம். துவா செய்யக்கூடிய ஒருவர், பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒருவர் அல்லாஹ்வுடைய பெயர்களை, திருநாமங்களை வைத்து அல்லாஹ்விடத்திலே என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தேட வேண்டும். மூன்று வகையிலே நாம் என்ன செய்யலாம், நெருக்கத்தை தேடலாம். வணக்க வழிபாடுகளை கொண்டு நெருக்கத்தை தேடலாம். அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களையும் சிஃபாத்துகளை கொண்டும் அல்லாஹ்வுடைய பண்புகளையும் பெயர்களை வைத்தும் நாம் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை தேடலாம். அதே போன்று உயிரோடு இருக்கின்ற ஒரு நல்லடியாரை கொண்டு நாம் என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை, வசீலாவை தேடலாம். அதிலே ஒரு வசீலாவை அல்லாஹ் இங்கே என்ன செய்கிறான், கற்றுத்தருகிறான். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு அடுத்ததாக அல்லாஹ்வுடைய பண்புகளையும் பெயர்களையும் வைத்தும் நம்ம என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை தேட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே உதவி தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் என்ன செய்கிறான், கேட்க சொல்கிறான். என்ன தேவை? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக என்று அல்லாஹ் நம்முடைய தேவைகளை கேட்க சொல்கிறான். தேவைகளிலேயே நமக்கு தேவை என்று வந்தால் நாம் எதை தேடுவோம், எதை கேட்போம்? நமக்கு செல்வத்தை கேட்போம். மற்ற மற்ற நமக்கு எவைகளெல்லாம் முக்கியமானதாக இருக்கிறதோ அவைகளை நாம் என்ன செய்வோம், கேட்போம். ரிஸ்கை, உணவை நாம் என்ன செய்வோம், கேட்போம். இது போன்ற நமக்கு எது தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளை முற்படுத்தி என்ன செய்வோம், கேட்போம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு நேரான வழியை என்ன செய்கிறான், முற்படுத்த சொல்கிறான். நேரான வழியை இங்கு என்ன செய்கிறான், முதலில் கேட்க சொல்கிறான். முதல்ல நேரான வழியைத்தான் என்ன செய்ய வேண்டும், கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒருவர் நேரான வழியை அடைவதன் மூலமாக அவர் இரையச்சம் உள்ளவராக ஆகிறார். இரையச்சம் உள்ளவராக ஒருவர் ஆகிவிட்டால் அல்லாஹ் அவரை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகிறான், உமை எத்தகில்லாக எஜஅல்லஹு மக்ரஜா, யார் அல்லாஹ்வை பயந்து கொண்டாரோ அவருக்கு அல்லாஹ் பல வழிகளை காட்டுகிறான். வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர் எண்ணாத வகையில், அவர் கணக்கிடாத வகையில் அவருக்கு அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப ஒருவர் நேர்வழி அடைவதன் மூலமாக இரையச்சம் உள்ளவராக ஆகுவார். இரையச்சம் ஆகுவதன் மூலமாக இந்த செல்வங்கள் எல்லாம் நமக்கு என்ன செய்கிறது, கிடைக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழியை அங்கு என்ன செய்கிறான், கேட்க சொல்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதை. நேரான பாதை என்பது ஒவ்வொருவரும் முடிவு செல்லக்கூடிய பாதை அல்ல. என்னுடைய பாதை தான் நேரான பாதை, நான் செல்லக்கூடிய பாதை தான் சரியான பாதை என்று முடிவு செய்துவிட்டு போகக்கூடாது. அது நிச்சயமாக சரியான பாதையாக இருக்காது. அது பலரும் பிரிந்து செல்லக்கூடிய பாதையாக, தவறான பாதையாக அது இருக்கக்கூடும். அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் எந்த பாதையை கேட்க வேண்டும் என்றால் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், இறைவா நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியை காட்டு என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அதை இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது மினன் நபிஈன சித்தீகீன வ ஷுஹதாஇ வ ஸாலிஹீன், நபிமார்கள், சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன் நல்லவர்கள், அவர்கள் சென்ற பாதை என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், வேற ஒரு இடத்திலே அல்லாஹ் அதை தெளிவுபடுத்துகிறான். அப்ப பாதை என்பது, நேரான பாதை என்பது நபிமார்கள் போன பாதை, சித்தீகீன்கள் சென்ற பாதை, ஷுஹதாக்கள் சென்ற பாதை, நல்லவர்கள் சென்ற பாதை, நாம தேர்வு செய்து நாம செல்லக்கூடிய பாதை அல்ல என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், இங்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ நல்லவர்கள் போன பாதையில தான் போக வேண்டும். அந்த நல்லவர்கள் போன பாதையைத்தான் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த பாதை எந்த மாதிரியான பாதையாக இருக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், சேர்த்தே கேட்க சொல்கிறான். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம், இறைவா எவர்கள் மீது நீ கோபம் கொண்டாயோ அவர்களுடைய பாதை எங்களுக்கு காட்டி விடாதே.
சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஃதூபி அலைஹிம் வலல்லாலீன். வழிதவறி சென்று விட்டார்களே அவர்களுடைய பாதையும் எங்களுக்கு காட்டி விடாதே இறைவா, எங்களுக்கு நேரான பாதையை, நல்லவர்கள், நபிமார்கள், சித்திகீன்கள், சுகதாக்கள் சென்ற பாதையை எங்களுக்கு காட்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான், இது போன்ற வழிமுறைகளை காட்டித் தருகிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த வசனத்தில் படித்த பாடங்கள், நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலே முதலே அல்லாஹ்வை புகழ வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களையும் அவனுடைய பண்புகளை வைத்து அவனிடத்திலே நெருக்கத்தை தேட வேண்டும். அடுத்ததாக நாம் முக்கியமாக அல்லாஹ் சொன்ன அந்த நேரான பாதையை நம்ம என்ன செய்ய வேண்டும், கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தின் மூலமாக நமக்கு பாடமாக கற்றுத்தந்திருக்கிறான். இந்த பாடங்களை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுவோமாக என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.